எல்லா புகழும் இறைவனுக்கே. வாடிவாசல் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குண்டான ப்ரோமோ ஷூட் கூட, இந்த படத்துக்கான ப்ரோமோ ஷூட் கூட முடிஞ்சிச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா ஒரு காளையோட வர்ற மாதிரி போகிற மாதிரியான ஒரு சில காட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த காளையோட பழகுற மாதிரியான காட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிமாறன் வந்துட்டு ஷூட் பண்ணார். அது வந்துட்டு பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதற்கும் துணிந்தவன் அப்படிங்கிற ஒரு படத்தில் சூர்யா வந்து நடிச்சிட்டு இருந்தார். அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா சூர்யாவோட கரியரில் மிகப்பெரிய ஒரு அட்டர் ஃப்ளாப் படம் அப்படின்னு சொல்லலாம். சன் பிக்சர்ஸ் அந்த படத்தை தயாரிச்சிருந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்துட்டு அவங்க அதை கொண்டுட்டு வந்துட்டாங்க. காரணம், அவங்கக்கிட்ட மீடியா வந்துட்டு பார்த்திங்கன்னா சன் டிவி, கேடிவி மாதிரியான மீடியாக்கள்லாம் அவங்க கையில் இருக்கிறதுனால, சேனல்ஸ்லாம் அவங்க கையில் இருக்கிறதுனால ஒரு பெரிய தோல்வி படமாக அவங்க அதை வந்துட்டு கொண்டுட்டு போகலை. ஒரு ஆவரேஜ் மூவியாக அதை கொண்டுட்டு போயிட்டாங்க. ஸோ கம்பன்சேஷன் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ மற்ற படங்களுக்கெல்லாம் மற்ற ப்ரொடியூசர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க, எனக்கு வந்துட்டு நஷ்ட ஈடு கொடுங்க, இந்த படம் இவ்வளோ கோடி லாஸ் ஆகிடுச்சு, அவங்களோ கோடி லாஸ் ஆகிடுச்சுன்னு. பட் சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அதை அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க சேனல்ஸில் போட்டு அதை ரெக்கவர் பண்ணிடுவாங்க. அவங்க என்ன முதலீடோ அதை ரெக்கவர் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த எதற்கும் துணிந்தவன் படத்தை மேனேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு பிறகு தொடங்கப்பட்ட படம் தான் கங்குவா, இந்த வாடிவாசல். இந்த படம் தொடங்குனதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹைப் இருந்தது. இது அதுக்கு காரணம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெற்றிமாறனுடைய இருக்கக்கூடிய அந்த மார்க்கெட் வேல்யூ. ஸோ இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா அமீர் மறுபடியும் இந்த படத்துக்குள்ளே வராரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹைப் பண்ணாங்க. அமீருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக ரகசியமாகவே ஒரு ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்துட்டு ஒரு பாட்டு வரியில் பாடியிருப்பார், எனக்கு ஒரு மவுஸ் இருக்குதுடா, மதுரை பக்கம் வந்து கேளுடா அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஸ்நேகன் வந்துட்டு அந்த பாட்டை அவருக்காக எழுதினாரா இல்லை அமீருக்காக எழுதினாரா தெரியாது. பட் உண்மையாக சொல்லணும்னா ஒரு மவுஸ் இருக்குது, அது மதுரையில் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அமீருக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குது. சமீபத்தில் வெளியான உயிர் தமிழுக்கு இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. ரெண்டு மாதிரியான கெட்டப்பில் வந்திருந்தார் அப்படின்னே சொல்லலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு மேட்ச் ஆகிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே 2-3 வருஷத்துக்கு முன்னால் எடுக்கப்பட்ட படத்தையும் இப்போ இருக்கிற அமீரையும் வச்சு ஷூட் பண்ணும்போது அது இந்த ஃப்ளாஷ்பேக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்காக காத்திருந்து படம் எடுத்த மாதிரி போயிடுச்சு. ஒரு நல்ல கலெக்ஷன், நல்ல பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா அமீருக்கு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வாடிவாசல் அமீர் சூர்யா இந்த சர்ச்சை வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் போயிட்டு இருந்தது. அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, பருத்தி வீரன் அப்படிங்கிற ஒரு படத்தில் சிவகுமார் கார்த்தியை தன்னுடைய கையில் பிடிச்சி கொடுத்து நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவரை வச்சு பருத்தி வீரன் படத்தை எடுத்து கொடுத்து அப்படத்தை அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அமீர் சொல்லியிருந்தார். ஸோ கார்த்தியோடைய வளர்ச்சியில் வந்து மிகப்பெரிய பங்கு சிவகுமாருக்கு இருக்குதோ இல்லையோ, நிச்சயமாக அமீருக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர் சொந்த பணத்தை போட்டு முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த படத்தை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பின்னாடி வேணான்னு சொல்லிட்டு போயிட்டார். மீதி இருக்கக்கூடிய படத்தை அமீர் தன்னுடைய நண்பர்கள்ட்ட வந்து ஃபைனான்ஸ் வாங்கி அந்த படத்தை பண்ணதாக அவர் சொல்கிறாரு. ஸோ அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை அவங்க வாங்கினதுக்கு பிறகும் கட்சியோட பேரை சொல்லி, ஆளும் கட்சியோட பேரை சொல்லி மிரட்டி அந்த படத்தை எழுதி வாங்கினதுக்கு பிறகும் அமீருக்கு உண்டான ஒரு தொகை வந்துட்டு பார்த்தீங்கன்னா போய் சேரலை அப்படிங்கிற மாதிரி அமீரும் சொல்கிறாரு. அந்த படத்தில் ஒர்க் பண்ண சமுத்திரகனி, சசிகுமார் இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ண ராஜா அப்படிங்கிற ஒரு உதவி இயக்குனர் கூட பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார், இந்த படத்துக்காக அமீர் எவ்வளோ கஷ்டப்பட்டார்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு. ஸோ அந்த தொகை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூர்யா சைடில் இருந்தோ, கார்த்தி சைடில் இருந்தோ, இல்லை அந்த தயாரிப்பாளர் சைடில் இருந்தோ, இல்லை இதுக்குண்டான ஒரு குட்டி பஞ்சாயத்தோ சரி சிவகுமார் பண்ணவே இல்லை, அதை விட்டுட்டார். ஸோ இந்த வருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பல முறை அமீர் முயற்சி பண்ணப்போ கூட கார்த்தி வந்துட்டு அதுக்கு வந்துட்டு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. கார்த்தியோடைய மேனேஜர் தான் பேசினார், சூர்யாவுடைய மேனேஜர் தான் பேசினார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இதை வந்துட்டு கையில் எடுத்துக்கிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துருக்க வேண்டிய பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா சிவகுமார்கிட்ட இருக்குது. ஏன்னா அவர் தான் கார்த்தியை நம்ம அமீருடைய கையில் பிடிச்சி கொடுத்து நீ நல்ல படமாக எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. இந்த கதையை கேட்டுட்டு சூர்யா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை அமீர் நல்லா பண்ணுவார், அமீர்கிட்ட கார்த்தியை ஒப்படைக்கலாம் அப்படின்னு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அமீரை கிட்டத்தட்ட ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வெளிப்போக்காக பார்க்கும்போது, ஏன்னா உள்போக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு, அதாவது நமக்கு வெளியில் இருக்கக்கூடிய நம்ம மாதிரியான ரசிகர்களுக்கும் சரி மீடியாவுக்கும் சரி டீப்பாக உள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அமீர் செலவு பண்ண படத்தை கொடுக்காம ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேர் தான் சூர்யாவோட குடும்பத்துக்கு கிடைச்சிச்சு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா சூர்யாவும் வந்து எதையுமே கண்டுக்கல, சிவகுமாரும் எதுவும் கண்டுக்கல. கோர்ட்டு கேஸுன்னு சொல்லிட்டு அமீர் ஒரு பக்கம் அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். ஜப்பான் படத்தோடைய ஆடியோ ஃபங்க்ஷனில் அமீரை கூப்பிடல அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியே வந்ததுக்கு பிறகு இந்த பருத்தி வீரன் சமாச்சாரம் வெளியே வந்து பெரிய அளவுக்கு பரபரப்பாக போச்சு. எல்லாருமே அமீர் பக்கம் தான் பேசியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாடிவாசலில் சூர்யா அமீர் சேர்ந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளியானது. இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா வெற்றிமாறன் டைரக்ட் பண்ணார். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா வெற்றிமாறன் அமீரை வச்சு வடசென்னை அப்படிங்கிற ஒரு படத்தை, வெற்றிகரமான படத்தை கொடுத்துருந்தார். ஒரு பிளாக் பஸ்டர் மூவி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த படத்தில் தனுஷ் சென்டிமெண்ட்டு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதை வச்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்துட்டு சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் சூர்யாவை தூக்கிட்டாங்க, சூர்யா நடிக்கிறதுல வெற்றிமாறனுக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஸோ இந்த படத்தில் தனுஷை வந்துட்டு மறுபடியும் உள்ளே கொண்டுகிட்டு வராங்க. தனுஷ் அமீர் இந்த காம்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக படம் கொடுத்த ஒரு காம்போ அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வெற்றிமாறன் தனுஷ் இது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காம்போ. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கர்ணன் அப்படிங்கிற ஒரு படத்தை தனுஷை வச்சு கலைப்புலி எஸ் தானு கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த வாடிவாசல் படத்துடைய தயாரிப்பாளர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Kalaipuli S Thanu. So Kalaipuli S Thanu, Dhanush, Vetrimaaran. So இந்த காம்போவில் நிச்சயமாக தனுஷ் வந்துட்டு இந்த படத்துக்குள்ளே வராரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபார்மான கான்ஃபிடென்ட்டான ஒரு தகவலை வந்துட்டு பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் எல்லா இந்த தகவலை வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தனுஷ் வந்துட்டு இந்த படத்துக்குள்ளே வராரு. அதுக்கு நான் முதல்ல சொன்ன ரீசன் மாதிரி ஒன்று வெற்றிமாறன், இன்னொன்று கலைப்புலி எஸ் தானு. ஏற்கனவே கலைப்புலி எஸ் தானுக்கும் அந்த பச்சை அரங்கம் ப்ரொடியூசருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லஃப்டா ஒன்று போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா குடும்பத்தை உள்ளே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கலைப்புலி எஸ் தானு சொல்லிக்கிட்டு இருக்கிறதா அது ஒரு தகவல் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில் தனுஷ் உள்ளே வருவாரா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுஷ் வர்றதுக்கு 100% வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த படத்தில் சூர்யா இல்லை அப்படின்னாலும் வாடிவாசல் வரும், அமீர் கன்ஃபார்மாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு சமீபத்தில் உயிர் தமிழுக்கு படத்துக்காக ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்த அமீர் சொல்லியிருந்தார். நேற்று கூட இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு மொதல் தினம், அதாவது உயிர் தமிழுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு மொதல் தினம் கூட வெற்றிமாறன் வந்து என்னை பார்த்துட்டு போனார். குற்றாலத்துக்கு போயிட்டு வரேன், போயிட்டு வந்ததும் நம்ம இந்த படத்தை தொடங்கலாம் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு போனார் அப்படிங்கிறாரு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அமீர் படத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. நிச்சயம் அமீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மிகப்பெரிய கெட்ட பொண்ணு, மிகப்பெரிய கேரக்டர் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. பட் சூர்யா இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய கேள்வி அப்படின்னு சொல்லலாம். தனுஷ் உள்ளே வராரா இல்லையா, உள்ளே இருப்பாரா இல்லையா, தனுஷ் வர்றதுக்கு சாத்தியங்கள் நிறைய இருக்குது நான் முதல்ல சொன்ன மாதிரி. பட் சூர்யா இந்த படத்தில் இருக்கிறாரா இல்லையாங்கிறத வெற்றிமாறன் தான் சொல்லணும். ஆனால் பல பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெற்றிமாறன் சூர்யாவை ஏமாற்றிட்டாரு, வெற்றிமாறன் வந்துட்டு சூர்யாவுக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுக்க போகிறதில்ல, தனுஷ் தான் வரப்போகிறாரு. இது வந்து கலைப்புலி எஸ் தானுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் வரத்தில் உடன்பாடு இருக்குது. ஏற்கனவே வந்துட்டு அமீர் அண்ட் தனுஷ் வெற்றி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்படியெல்லாம் வச்சு சூர்யா இந்த படத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னுடைய கருத்து நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பே கிடையாது. சூர்யா இந்த படத்தை பண்ணுறதுக்கு 100% இல்லை 1000% வந்துட்டு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இப்படி ஒரு மிகப்பெரிய தவறை நிச்சயமாக வந்துட்டு வெற்றிமாறன் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. அமீர் சொல்கிறாரு, எனக்கு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு தான் அமீரும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ சூர்யா இந்த படத்துலேருந்து விலகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம வெற்றிமாறனும் அவரை நீக்கிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. நிச்சயமாக சூர்யா நடிப்பார் அப்படிங்கிறதுல எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக சூர்யா தான் வாடிவாசலுடைய ஹீரோ அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சூர்யாவுடைய ஃபேன்ஸ், தனுஷுடைய ஃபேன்ஸ், நம்ம அமீருடைய ஃபேன்ஸ், வெற்றிமாறனுடைய ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் சொல்லிட்டு போங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.